அர்ஜுனனின் வீரம். இந்திரலோகத்தில் அர்ஜுனன் மிக இன்பமாக இருந்தான். ஒரு நாள் இந்திரன் அவனை தனியே அழைத்து, அர்ஜுனா, நிவாத கவசர்கள் என்ற மூன்று கோடி அரக்கர்கள் நாற்புறமும் சமுத்திரத்தினால் சூழப்பட்ட ஒரு தீவில் வசிக்கின்றனர். அவர்கள் என் பகைவர்கள். நீ அவர்களுடன் போரிட்டு அழிக்க வேண்டும் என்றான். இந்திரதேவன் அழகிய இரத்த ரதத்தை வரவழைத்தான். மாதலி சாரதியாக ஏறி அமர்ந்தான். இந்திரன் தன் கரத்தால் மணிமகுடம் சூட்டி ஆபரணங்கள் பூட்டினான். எவ்வித கூரம்பினாலும் துளைக்க முடியாத கவசத்தை அணிவித்தான். காண்டிபத்தை கரத்தில் அளித்தான். ரதம் புறப்பட்டது. வெகு விரைவில் ரதம் சமுத்திரத்தை தாண்டி சென்றது. மேகங்களின் முழக்கம் போல் அதன் ஒலி திசைகளை நடுங்கச் செய்தது. நிவாத கவசர்கள் வசித்த தீவை அடைந்ததும் ரதம் பூமியில் இறங்கியது. உடனே தேவதத்தமெனும் சங்கை எடுத்து ஊதினான் அர்ஜுனன். கவசம் அணிந்து இரும்பினாலான பற்பல ஆயுதங்களை தாங்கிய ஆயிரக்கணக்கான நிவாத கவசர்கள் அர்ஜுனனை நோக்கி கடல் புரண்டு வருவதைப் போல் ஆர்ப்பரித்து ஓடி வரலாயினர். அர்ஜுனன் துணிவுடன் நின்றான். சற்றும் பதறாது அம்புகளை எய்தான். கடுமையான போர் நடந்தது. ரதத்தை மேலே செல்லவிடாது அரக்கர்கள் தடுத்தனர். கூரிய முனையுடைய சூலாயுதங்கள் அர்ஜுனனை தாக்கின. காண்டிபத்தின் முழக்கம் வெகு தூரம் கேட்டது. அர்ஜுனனின் வீரத்திற்கு முன் நிற்க முடியாத எதிரிகள் யுத்த களத்தை விட்டு ஓடலாயினர். எதிரிகள் குவியல் குவியலாக யுத்த களத்தில் சரிந்து வீழ்ந்தனர். குருதி வெள்ளம் ஓடியது. இனி அர்ஜுனனை போரில் வெல்ல முடியாதென கண்ட நிவாத கவசர்கள் மாய யுத்தம் புரிய துவங்கினர். திடீர் என அர்ஜுனன் மீது கற்கள் விழுந்தன. இஸ்திராஸ்திரத்தை பிரயோகித்து அர்ஜுனன் அக்கற்களை பொடி பொடியாக்கினான். பெரும் மழை பெய்ய ஆரம்பித்தது. எங்கும் இருள் சூழ்ந்து வானத்திலிருந்து பெரும் பெரும் துளிகள் விழுந்தன.
விசேஷன் என்ற அஸ்திரத்தை பிரயோகித்து மழையை தடுத்து விட்டான் அர்ஜுனன். புயல் போல் பெருங்காற்று வீசியது. வருணதேவன் அளித்த அஸ்திரம் காற்றின் வேகத்தை நொடியில் அடக்கியது. ஆயினும் மனம் தளராத அரக்கர்கள் மெய்சிலிர்க்க வைக்கும் அஸ்திரங்களையும் நெருப்பையும் வாரி வீசினர். அரக்கர்களின் மாயையால் ஏற்பட்டிருந்த இருளை ஒரு அம்பால் விலக்கினான் அர்ஜுனன். அர்ஜுனனை இவ்விதமாக பயமுறுத்த முடியாதெனக் கண்ட அரக்கர்கள் இன்னும் ஒரு தந்திரத்தை கையாண்டனர். மாயாவிகளான அவர்கள் கண்களுக்கு புலப்படாமல் மறைந்து நின்று போரிட்டனர். குரலும் வில்லை நாணேற்றும் ஒலியும் கேட்டனவே தவிர எதிரிகள் புலப்படவில்லை. அர்ஜுனன் மனம் தளரவில்லை. ஒளி வரும் இலக்கை நோக்கி அம்பெய்வதில் அவன் வல்லவனாயிற்றே. குரு துரோணரிடம் சப்தவேதி பாணம் எய்வதை கற்றிருந்தான். ஆகையால் கண்களுக்கு புலப்படாது நின்ற எதிரிகள் கூட மடிந்து வீழ்ந்தனர்.